ஸ்ரீவைகுண்டம் அருகே திருப்பூளியங்குடியில் புரட்சி பாரத கட்சி நிறுவன தலைவர் பூவை மூர்த்தியின் இருபத்திரண்டாவது நினைவு தினம் அக்கட்சியினரால் அனுசரிக்கப்பட்டு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. திருப்புளியங்குடியில் புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவர் பூவை மூர்த்தியின் இருபத்திரண்டாவது நினைவு நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புரட்சி பாரதம் கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் பூவை ஜெகன் மூர்த்தி எம்எல்ஏ உத்தரவின்படி நடைபெற்ற விழாவிற்கு ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய செயலாளர் ஆகாஷ் பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் குட்டி பாண்டியன் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வேஷ்டி சேலை வழங்கி பேசுகையில், மழை வெள்ளத்தால் இப்பகுதி பாதிக்கப்பட்டபோது பூவை ஜெகன் மூர்த்தி உத்தரவின்படி மக்களை மீட்கும் நடவடிக்கைகளில் புதிய பாரதம் கட்சியினர் தீவிரமாக மேற்கொண்டோம். இளைஞர்கள் மதுவிற்கு அடிமையாகி விடக்கூடாது, கல்வி ஒன்றே வளர்ச்சிக்கான ஆயுதம், அனைவரும் கல்வி கட்சி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்றார். அவர் விழாவில் இந்தியன் இரயில்வே மத்தேயு ராஜா ஊராட்சி மன்ற உறுப்பினர் புஷ்பா கோபால், தொழிலதிபர் முனீஸ்வரன், நிலக்கிலர் சுரேஷ்குமார், அகில இந்திய காங்கிரஸ் கிராம கமிட்டி தலைவர் முத்துக்குமார், ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய மாணவரணி துணைச் செயலாளர் அஸ்வின் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். தூத்துக்குடி மாநகர செயலாளர் ராஜ், மத்திய மாவட்ட துணை செயலாளர் இசக்கிமுத்து, ஓட்டப்பிடாரம் ஒன்றிய செயலாளர் ராஜா, தூத்துக்குடி ஒன்றிய செயலாளர் மோகன், மத்திய மாவட்ட மூர்த்தியார் பேரவை செயலாளர் மகேஷ், கோவில்பட்டி நகர செயலாளர் ஜெபமணி, மத்திய மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அன்சுயா, நெல்லை ஒன்றிய செயலாளர் பெரியசாமி, நெல்லை மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேஷ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். மாவட்ட துணைச் செயலாளர் ராயன் சி சார்லஸ், மூர்த்தியார் பேரவை மாவட்ட செயலாளர் அருள்பாண்டியன், மாணவரணி மாவட்ட செயலாளர் சதீஷ், ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய தலைவர் பாலவிநாயகம், மத்திய மாவட்ட இணை செயலாளர் தெய்வமுருகன், ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய மாணவனை செயலாளர் ஆனந்த், ஒன்றிய பொருளாளர் சரவணன், ஒன்றிய துணைச் செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மைக்கேல், ஆத்தூர் நகர செயலாளர் அஜித், ஒருங்கிணைப்பாளர்கள் ஜான் ஆனந்த் முத்து, ஆத்திமுத்து, வேல்மணி, மாரிமுத்து, முருகன் மதுர உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் நாம் கோரிக்கை வைத்த போது அந்த இடத்திலேயே நிறைவேற்றி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இதெல்லாம் நம்ம இளைஞர்களுக்கு நிறைய பேர் தெரியாது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் எங்க ஃபாலோ பண்ற இளைஞர்களுக்கு ஒண்ணே ஒன்று தான் சொல்றேன், கல்வி ஒன்றே மட்டும்தான் சமூக மாற்றம். நம்ம தலைவர் சொன்னது படிங்க படிங்க படிங்க. நாங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்காண்டி ஜெகன்மூர்த்தியார் உடனே வருவாரு, குட்டிப்பாண்டியன் உடனே உங்களுக்கு வந்திருப்பான். முதல்ல படிங்க, மதுவிலிருந்து விலகுங்க. நம்ம இளைஞர்கள் ஃபுல்லா அடிமையா இருந்தே மதுக்காண்டி தான். நான் தூத்துக்குடி மாவட்ட காலையில கொடியேற்ற கூட அவ்வளவு இருந்து சொல்லிட்டு வரேன். நம்ம இளைஞர்கள் கண்டிப்பாக மதுக்கு அடிமையாகாம எந்த ஒரு இதுக்கெல்லாம் நல்ல இடம் வந்து படிங்க, நல்லா படிச்சு ஒரு இடத்துக்கு வாங்க. இன்னைக்கு மாபெரும் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா மறைவிட்டாரு. அந்த இடத்துல நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. அதே இடத்தை ஜெகன்மூர்த்தியார் கொண்டு போயிட்டு இருக்காரு. நம்ம எல்லா இளைஞர்களையும் நல்வழிப்படுத்தணும், படிக்க வைக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது புரட்சியாளர் மூர்த்தியார் யாரு, ஜெகன்மூர்த்தியார் யாருன்னு. இதே ஊருக்கு வெள்ளம் வந்த போது உடனே என்ன நைட்டு போன் அடிச்சு கூப்பிட்டாரு, தம்பி ஊர்ல வெள்ளம் வந்திருக்கு, நான் உடனே வாரேன் அப்படின்னாரு. அவ்வளவு வெள்ளம் ஏர்போர்ட்ல இறங்கிட்டு எங்கேயும் போகாம பேரூர்ல இருந்து இறங்கிட்டு உடனே வந்தாரு. ஏன்னா என் தம்பி குட்டி பண்ணி சொந்த ஊர் பாதிக்கப்பட்டிருக்கு, நான் வந்தே தீருவேன், எவ்வளவு மரநாளும் வந்தே தீருவாரு. காவல்துறை வாய்க்கடத்துல மறிச்சு சொல்லுச்சு, அங்கெல்லாம் பாலமா உடஞ்சு கிடக்கு, நீங்க போக வேண்டாம் அப்படின்னாரு. என் மக்களை போய் பார்த்தே தீர்வு அப்படின்னு இந்த இடத்துல வந்து பதில் சொல்றது ஜெகன்மூர்த்தியார். இதெல்லாம் சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன இன்னல்கள் வந்தாலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியாரின் கால் தடம் பட்டுக் கொண்டே இருக்காது, எவராலையும் தடுக்க முடியாது. குட்டி பாண்டியன் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருப்பான் அந்த மக்களுக்காண்டி. எங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு குட்டி பாண்டியன் வந்துகிட்டே தான் இருப்பான். நீங்க குட்டி பாண்டியன் எத்தனை தடை போட்டாலும் வந்துகிட்டே தான் இருப்பான். இன்னைக்கு கொடியேற்ற ஊர்ல அவ்வளவு ஊரும் பிரச்சனை பண்ணான். எங்க மறிச்சாலும் குட்டி பாண்டியன் நிற்க மாட்டான். என் காரு போய்கிட்டே தான் இருக்கும், எல்லா இடத்துலையும் கொடியேற்றுவான். தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த காவல்துறை மறிச்சாலும் குட்டி பாண்டியன் நிற்க மாட்டான், எந்த ஆதிக்க சக்தி மறிச்சாலும் குட்டி பாண்டியன் நிற்க மாட்டான். எல்லா இடத்துலையும் தொடர்ந்து குட்டி பாண்டியன் கொடியேற்றுவோம். அதை யாராலையும் தடுக்க முடியாது. எல்லாரும் உங்கெல்லாம் காக்க வச்சு நிறைய பேசணுங்கிற உள்ள வந்தா பரமக்குறிச்சியில கொடியேற்றம் இருக்கு, மக்கள் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்காங்க. அதனால சேலை வெட்டி குட்டி அன்பு உறவுகளுக்கு வந்திருக்கிறது உங்கள் அனைவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்குகின்றேன். நான் சொன்ன உடனே என்னை மதிச்சு உறவுகள் அனைவரும் வந்து.
இங்க தள்ளி நில்லுங்களேன், கொஞ்சம் போட்டோ எடுக்கணும். இங்க வாங்க, இந்த சைடுல வாங்க பாட்டி.